சீஃப் மினிஸ்டருக்கு சீஃப் மினிஸ்டருக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம ஸ்டாலின் ஐயாக்கு ஒன்றும் தெரியாது. கேப்டன் எப்பயுமே தண்ணியில தான் இருப்பார் அப்படின்னு சொன்னேன். நாலு மாசத்துல நான் கிட்டத்தட்ட நான் இங்கே தான் ஒர்க் பண்றேன் போத்தீஸ்ல. நான் கிட்டத்தட்ட ஐம்பது தடவை வந்து பார்த்துருப்பேன்.
நீங்க கட்சிக்காரரா இல்ல ரசிகரா?
கட்சிக்காரர் இல்ல, ரசிகன் நான். அவரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை அரசியல் தலைவராக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எதுக்குமே ஆசைப்படாதவர். அவர்கிட்ட காசு இருக்கு, எதுக்கு நான் அவரே சொல்லிட்டாரு, என்கிட்ட காசு இருக்கு, நான் எதுக்கு காசு வாங்கணும், என்கிட்ட காசு இருக்கு, நான் மக்களுக்கு நல்லதுதான் பண்ணுவேன். ஏன்னா சினிமா ஷூட்டிங்ல கூட நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும், அப்படி அதிகமாக செலவாச்சுன்னா என் சம்பளத்தை கழிச்சுக்கோ நீங்க அப்படின்ட்டாரு ப்ரொடியூசர்.
இல்ல, இப்படிலாம் சொன்ன மனுஷனை உயிரோட இருக்கும் போது ஒரு பகடகாயா பயன்படுத்திட்டு இன்னைக்கு இறந்ததுக்கு அப்புறம் வந்து பேசுறீங்களே.
அண்ணன் கொஞ்சம் கொஞ்சம் அம்மாவெல்லாம் எதிர்த்து அது ப்ராப்ளம் ஆயிடுச்சு இல்லையா? அண்ணன் கோவக்காரரு, நல்ல மனசுதான், கோவக்காரரு.
சரி,
அம்மாவை கேப்டன் எப்பயுமே தண்ணியில தான் இருப்பார் அப்படின்னு சொன்னேன். ஆமா, இவங்க தான் ஊத்தி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டாரு. பக்கத்துல இருந்து எம்பி எந்திரிச்சு ஏய் அப்படின்ட்டு இருக்காரு, ஏய் உட்கார்ற நீ அப்படின்னு இருக்காரு. அதை வந்து திருத்தி போட்டு பேப்பர்ல எல்லாமே போட்டு ஆஹ் விஜயகாந்த் கெட்ட பேர் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்து அந்த சட்டசபைக்கு போகல எவ்வளவு நாள்.
இது எதனால அந்த மாதிரி திருச்சி மாத்தி சொன்னாங்க? அவர் வந்து கையை காட்டினது ஒரு எம்பி அப்படின்றீங்க, எம்எல்ஏவோ எம்பியோ சொல்றீங்க, அம்மாவை கையை காட்டல அப்படின்ட்டு.
ஆமா ஆமா,
காட்டாத போது அவங்களதான் கையை காட்டினாங்க, அவங்களதான்.
அம்மாவை அவர் எதுக்கவே இல்லை. அம்மா நீங்க எனக்கு ஊத்தி கொடுத்தீங்களா ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் ஒருத்தன் எந்திரிச்சான், ஏய் அப்படின்ட்டான், உட்கார்றா மூடிட்டு அப்படின்ட்டான் அப்படின்னு சொல்லிட்டார் தலைவர். அது வந்து திருத்தி இவங்க வந்து அம்மாவை தான் சொல்றாங்க. அம்மாவை ஏத்து யாரும் இல்லை, கலைஞரும் இல்லை, ஸ்டாலினும் இல்லை, மோடி இல்லை, விஜயகாந்த் மட்டும்தான். உலக இந்தியாலேயே எதிர்த்துறது விஜயகாந்த் மட்டும்தான். அதனால வந்து விஜயகாந்த் அப்படியே டம்மி ஆக்கி அப்படியே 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 அவனுக்கு முப்பது பதிமூணு எம்எல்ஏங்க அப்படியே மாறினாங்க. அதுல ரொம்ப மனசு நொந்துட்டார் அவரு.
இல்ல, இன்னைக்கு இவர் உடஞ்சது உடஞ்சு போனதுக்கு காரணம், படுக்கையா படுத்ததுக்கு காரணம் மீடியாக்கள், பேப்பர்ஸ், செய்தித்தாள்கள் சொல்றாங்க. அதை தாண்டி அவங்க கூட இருந்து எம்எல்ஏ ஜெயிச்சவங்களே துரோகம் பண்ணிட்டாங்கல்ல, அதை யாருமே சொல்ல மாட்டாங்களே.
எம்எல்ஏ துரோகம் பண்ணதாங்க. சந்திரகுமார் ஈரோடுல இருந்து அவன் துரோகம் பண்ணா. நிறைய பேர் இந்த யாரு பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாம் வச்சிருந்தான், அவனெல்லாம் துரோகம் பண்ண விஜயகாந்துக்கு. அது ரொம்ப மனசு அவர் கஷ்டமாச்சு. அதனால அவர் வந்து கொஞ்சம் ட்ரிங்க் பண்ண அதிகமாகவே ஆரம்பிச்சார்.
அதனாலயே வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் ஒரு புல் அடிச்சுட்டு அப்படியே நிக்கிறான். தொண்ணூறு வயசுல தான் சாவறான் அவன், தினமும் ஃபுல் அடிக்கிறவன். விஜயகாந்த் மட்டும் எப்படி போவாரு அறுபத்தஞ்சு வயசுல? என்ன விளையாட்ட ஏதோ ஏதோ பண்ணிட்டாங்க.
அவருடைய பையன் விருதுநகர்ல நிக்கிறாப்புல, எப்படி மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்கு?
ம் மக்கள் செல்வாக்கு அதிகம்தான். விஜய் பிரபாகரன் வந்துருவார். ஏன்னா அந்த பையன் அருமையான பையன், நல்ல பையன். இப்படி சைடில் நடந்து போனா விஜயகாந்த் போற மாதிரியே இருக்கும். அந்த பையன் வந்து எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அப்பாவோட குணம் அப்படியே இருக்கு. வந்து நின்னான்னா அப்பா எப்படி செலவு பண்ணாரோ அது மாதிரி செலவு பண்ணுவான். அவங்க கை காசு கொடுத்து செலவு பண்ணுவான். அவங்களுக்கு இருக்கு நான் ரெண்டாயிரம் கோடி. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? எனக்கு மக்களுக்கு நல்லது பண்ணுதான் எங்க அப்பா ஆசை, அதுதான் நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டான் அந்த பையன்.
இப்ப யாருக்கு ரெண்டாயிரம் கோடி இருக்குன்றீங்க?
ஏன் இல்லையா விஜய் பிரபாகரன் அவங்க அம்மாவுக்கு பிரமிளாவுக்கு?
ரெண்டாயிரம் கோடி இருந்தா அவங்க தேர்தலில் நின்றுக்க மாட்டாங்க. அதை வச்சு மக்கள் நல்லது பண்ணிட்டு இருந்திருப்பாங்க.
இல்லை இல்லை, அவங்ககிட்ட சொத்து கித்தெல்லாம் அதான் அசர்ட் இடங்கள் இருக்குண்ணா, அதெல்லாம் வச்சு ரெண்டாயிரம் கோடினாலும் ஒரு ஆயிரம் கோடி வச்சுக்கோங்களேன்.
இல்ல ரெண்டாயிரம் கோடி சொத்துக்கள்லாம் அவங்களுக்கு கிடையாது.
நான் சும்மா ஒரு ஒரு இதுக்கு சொல்றேன், ஒரு ஆயிரம் கோடியாவது இருக்கு.
சரி, ஓகே. சரி, இன்னைக்கு விஜய பிரபாகரனை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா மாணிக் தாக்கூரும் ராதிகாவும் நிக்கிறாங்க.
ஐயோ
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் ஜெயிப்பேன், அவங்க ஜெயிக்க மாட்டான்றாங்க.
இல்ல, ராதிகா விட்டுருங்க. ராதிகா ஒரு அஞ்சு பைசாக்கு வராது, பத்து ஓட்டு கூட வாங்காது, அது வேற விஷயம்.
ஏங்க அவங்க எவ்வளவு பெரிய ஃபேமஸ்,
ஐயோ என்ன சித்தி படத்துல நடிச்சிட்டு ஃபேமஸா? சித்தி படத்துல நடிச்சு நாடார் ஜனங்க இருந்தா அங்க ஓட்டு வாங்கிருவாங்களே என்ன? ஆனா கொண்டு போய் கட்சியை அடமானம் வச்சுட்டாரு பிஜேபியில. மாணிக் தாக்கூர் சொல்லுங்க, பெரிய ஆளு, நல்ல மனுஷன், நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு தான் டஃப். இப்போ இந்த பையனுக்கு அவருக்கு தான் டஃப். இந்த பையன் வந்த ஒரு அஞ்சாயிரம் ஓட்லயாவது வரணும். இல்லைன்னா மாணிக் தாக்கூர் டஃப் தான். மாணிக் தாக்கூர் நல்ல மனுஷன், காங்கிரஸ்ல நிறைய செலவு பண்ணிடணும். அந்த விருதுநகர்ல நல்லா செலவு பண்ணியிருக்காரு அவரு.
நிறைய ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்கன்றாங்களே
யாரு
மாணிக் தாக்கூர்.
இருக்கும், அவர் பணக்காரர் தானே, பெரிய பணக்காரர், கொடுத்துருப்பாரு. இருந்தாலும் அவருக்கு செல்வாக்கு இருக்கு.
ம்
ஆனா அவர் சாதாரண ஆள் இல்லை மாணிக் தாக்கூர், பெரிய ஆள். அவர் எதிர்த்து இந்த பையன் நிக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த பையன் வந்து ஜெயிச்சிட்டா சந்தோஷம்தான். இந்த பையன் ஒரு அஞ்சாயிரம் ஓட்டுலயாவது ஜெயிச்சிட்டா நல்லதுதான்.
இல்ல நீங்க மாணிக் தாக்கூர் எதிர்த்து ஜெயிச்சா சந்தோஷம்ன்றீங்க. எல்லாரும் சொல்றாங்க ராதிகாவை எதிர்த்து ஜெயிச்சா சந்தோஷம் அப்படின்றாங்க. ஏன்னா அவங்களும் ஆர்டிஸ்ட், அவங்க வீட்டுக்காரரும் ஆர்டிஸ்ட், பெரிய ஃபேமஸ் ஆனவங்க.
ஐயோ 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 ஆ அற்புதம்.
என்ன டெய்லி மக்கள் வந்து அவங்க முகத்தை டிவிலையும் திரையிலையும் பார்த்துட்டே இருக்காங்க.
நான் சரி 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 சரி.
ஓட்டு கேட்க போறப்ப நான் சித்தி வந்திருக்கேன் சித்தி வந்திருக்கேன்னு சொல்லி தான் ஓட்டு கேட்கறாங்க.
ஐயோ சாமி, ஒரு சித்தி நாடகம் நடிச்சுன்னா பெரிய பர்சனலா என்ன
ஆ
நான் சொல்லக்கூடாது அதெல்லாம். பர்சனலா எப்படிப்பட்டவங்க அண்ணா அதெல்லாம் பார்ப்பாங்கண்ணா மக்கள். பர்சனலா எப்படிப்பட்டவங்க அதெல்லாம் வேற. அதாவது ஃபேமஸான ஆளு என்ன இந்த பொம்பளை சித்தி படத்துல நடிச்சிட்டா ஓகேவா? சித்தி இதுல மாணிக் தாகூர் எடுத்து நிக்க முடியுமா? விஜய் பிரபாகரன் எடுத்து, விஜய் பிரபாகரன் அவங்க பையனும் அவங்க பொண்ணும், அந்த இங்கிலீஷ்கார பொண்ணு இருக்குல்ல, எல்லாம் ஒட்டுக்க படிச்சவங்க தான். அவங்க வீட்டுல செல்ல பிள்ளை மாதிரி விஜய் பிரபாகரன்.
ராதிகா என்ன சொல்றாங்கன்னா, மாணிக் தாக்கூர்ல எனக்கு ஒரு ஆளே கிடையாது, விஜயபிரகார் ஜெயிக்கணும், ஜெயிச்சிருவேன் நானு, இவன் சின்ன பையன் அனுபவம் இல்லாதவன், இவன்லாம் எதுக்கு இந்த தொகுதியில நிக்கிறான்னு கேக்குறாங்களே, அது கேக்குறேன்.
ஐயோ ஐயோ சின்ன பையன் சின்ன பையனா இப்ப லல்லு பிரசாத்தோட பையன் தேஜஸ்வி சின்ன பையன்தான், அகிலேஷ் யாதவ் சின்ன பையன்தான் முதலமைச்சர் ஆனா. இவங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க தானே வந்தாங்க ஃபர்ஸ்ட். தேஜஸ்வி எல்லாம் வந்தானே எம்பியா, அப்புறம் ஆஹ் அவன் அரசியல் கத்துக்கிட்டு தானே இப்ப பேசிட்டு இருக்கான். சின்ன பையன் யாருன்னு சின்ன பையன்? இப்ப இவனுக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது, சின்ன பையன் இல்லையா அவன்? இவன் பெரிய பெரிய பையன் இல்லையா? என்ன தெரியாது படிச்சவனுக்கு, என்ன தெரியாது உனக்கு? ஆனா இப்போ சீஃப் மினிஸ்டர் வந்து அஞ்சு கலெக்டர் வச்சுக்கிட்டு தான் அவங்க மூவ் பண்ணுவாங்க. ஐஏஎஸ் அஞ்சு பேர் இருக்கணும். அவங்க தான் ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு ஐடியா கொடுக்கணும் சீஃப் மினிஸ்டருக்கு. சீஃப் மினிஸ்டருக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம ஸ்டாலின் ஐயாக்கு ஒன்றும் தெரியாது. இவங்க சொல்லி தரணும். ஆனா இந்த இந்த திட்டம் பண்ணா நம்மளுக்கு இப்படி இது வரணும், இப்படி இது வரணும், அப்படி அப்படி சொல்லணும். அதுக்கு வந்து அவங்க அஞ்சு பேர் இருக்கணும். யாரும் அரசியல் உடனே வந்தவங்க அப்படியே அறிவாளியே எல்லாமே பண்ண முடியாது. அவங்களுக்கு கீழே இருக்க அதிகாரிங்க தான் எல்லாமே சொல்லி தரணும்னா.
அதனால தம்பிக்கு வந்து அனுபவம் இருக்குன்றீங்க
யாருக்கு?
விஜய பிரபாகரனுக்கு.
விஜய் பிரபாகரனுக்கு வந்து சின்ன பையன் தான் இல்லைன்னு சொல்ல அனுபவம் இருக்காது. அவன் போயிட்டா அவன் சொல்லித்தரக்க ஆள் இருக்கு. அதாவது இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் நல்லா இருந்திருக்கும். அவரு வேற கட்சியில போயிட்டு அப்படி இறந்துட்டாரு. இப்போ விஜயகாந்த் பையனுக்கு சொல்லித்தரக்க ஆள் இருக்குண்ணா. ஆனா ஃபர்ஸ்ட் உள்ள போகணும், ஃபர்ஸ்ட் எம்பி ஆகணும்.